ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கார்த்திகை தீப திருநாள் அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. நேற்று நான் வந்து எல்லா விளக்குமே விளக்கி எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். அந்த வீடியோ இதோட ஜாயின் பண்ணி நான் போடுறேன், ஓகேவா? நேற்று நான் க்ளீனிங் ஒர்க் வீடியோவும் சரி, இன்னைக்கு வந்து என்னென்ன நடக்குது அப்படின்ற vlogகும் சரி, ரெண்டும் சேர்ந்தே வரும். ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாத்தையுமே விளக்கி முடிச்சிட்டேன். விளக்கு எல்லாமே விளக்கியாச்சு. அந்த வெள்ளி விளக்கு மட்டும் திரும்ப கொஞ்சம் திருநீர் வச்சு தேய்க்கணும். தேய்ச்சா இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாமே விளக்கி எடுத்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா அக்வா தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். போட்டு வச்சுட்டு அப்படியே தொடச்சி எடுத்தோம்னா அந்த கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும். அதனால்
இந்த தட்டு எங்க வைக்கணும்? தட்டு மேலே வச்சுங்க.
ம்.
அது வந்து பிள்ளையார்.
அது பிள்ளையாரா? வராகி அம்மன்.
பிள்ளையார் ஒன்றா இப்படி பிள்ளையாவே இருக்காங்க.
பிள்ளையார் வேற உள்ளே இருப்பார், வேற சிலை. இது எல்லாத்தையுமே என் பசங்க ரெண்டு பேருமே தொடச்சிட்டாங்க ஈரம் இல்லாமல். அடுத்து இது எல்லாத்தையுமே ஃபிட் பண்ணணும். விளக்குல மாட்டி வைப்பா.
எடுத்து கொடு, எடுத்து கொடு.
சரி மாட்டி வைங்க. நீ பெரிய விளக்கு மாட்டுப்பா, பெரிய குத்து விளக்க. பாப்பா சின்ன விளக்கு மாட்டான். ரெண்டு பெரிய குத்து விளக்கு இருக்கு பாரு. இப்போ இது எல்லாத்தையுமே பசங்களே ஃபிட் பண்ணி வச்சுட்டாங்க. எல்லா வேலையுமே முடிஞ்சுச்சு. விளக்கு எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குது நாளைக்கு கார்த்திகைக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு. இப்போ பாப்பா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்ருக்கா. இந்த சாமி சிலை எல்லாத்தையுமே பாப்பா தான் எடுத்து வச்சா. வைமா. அந்த ரெண்டு சின்ன விளக்கையும் மேலே வைக்கணும், சரியா?
இங்க வைக்கவா?
இங்கே.
ம்.
ம் ம்.
இங்க வைக்க? மேலையா?
ம், இந்த பக்கம். ம்.
இத?
அது கீழே. ஓகே. ம் ம், இதான் கரெக்டு. இந்த ஸ்டாண்டு வச்சு தான் வைக்கணும்.
மேற்கா வைக்கணும் கொஞ்சம்.
ம், ஸ்ட்ரைட்டாக. Very good.
இந்த தட்டு, அந்த தட்டு ரெண்டு எங்க வைக்க?
அதை வச்சு அம்மா எடுத்து வச்சுக்கிறேன்.
இல்ல, விளக்கு ஏத்தணும்.
ம், நாளைக்கு நீ ஏற்று, சரியா? அம்மா வந்து மேலே இருக்க குத்து விளக்குல ஏற்றுறேன். இந்த குத்து விளக்குல ஏற்றுறேன், சரியா?
ம். இந்த குத்து விளக்கு எடுத்து கீழே வைங்க.
நீ இந்த விளக்குல ஏற்று.
ம்.
Okay, thank you.
Thank you.
எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு, எல்லா சாமி சிலை விளக்கு எல்லாமே.
எல்லாத்தையும் நானா எடுத்து வச்சேன்.
ஆமாம், எல்லாமே சிவானி தான் எடுத்து வச்சிச்சு. என்ன சிவானி குட்டி?
அண்ணன் என்ன ஹெல்ப் பண்ணியா?
ஆமாம், அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணுவியா, நீ ஹெல்ப் பண்ணுவ, ஓகேவா? இன்றைக்கி தம்பிக்கு ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் தயிர் வெங்காயம், முட்டை. அவனுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கனால தயிர் வெங்காயம் கொடுக்கல, அதனால் முட்டை மட்டும் அவிச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். எக்ஸ்ட்ரா வந்து புதினா கொத்தமல்லி மட்டும் இப்போ சேர்க்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றி சோம்பு பட்டை எல்லாமே போட்டுட்டு வெங்காயம் தக்காளி 2 பச்சை மிளகா, சோயா பயிறு, அப்புறம் பீன்ஸ் கேரட், கொத்தமல்லி புதினா எல்லாம் போட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மீல் மேக்கர் போடணும். இன்றைக்கி என்னோடய பையன் வந்து வெஜிடபிள் பிரியாணி கேட்குறான், அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறேன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வைக்கணும் கார்த்திகைனால. சரி இதுவும் ஒன்று தான் அப்படின்ட்டு அதனால் தம்பி கேட்டேன் அப்படின்றதுக்காக வெஜிடபிள் பிரியாணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீல் மேக்கர் போட்டுட்டு அப்புறம் மசாலா போட்டுட்டு அரிசி தண்ணி தேவையான அளவு போட்டு ரெடி பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து சட்டியில் வச்சுருக்கேன், குக்கரில் வைக்கல. இப்போது அரிசிலாம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு, ரெடி ஆகட்டும். இப்போது சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பார்ப்போம் எப்படின்னு. சூப்பராக வந்திருக்கு. மேலாப்பில் வந்து அப்படியே லைட்டாக உப்பு போட்டிருந்தேன், இப்போ பத்தலை, அதனால் மேலாப்பில் போட்டேன். அதான் அப்படியே இருக்கு. வெஜிடபிள் பிரியாணி ரெடி. தயிர் வெங்காயம் பூஜை ரூம்ல ரெடியாக இருக்குது. விளக்கு எல்லாமே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிடலாம்.
என்ன
இன்றைக்கி வந்து கார்த்திகைனால நான் வந்து புது நைட்டி தான் இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கேன். தைக்காமே வச்சுருந்தேன், இப்போ தான் மிஷினில் தைச்சேன். தச்சு ஒரு வழியாக போட்டாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்பாக்கும் தம்பிக்கும் நியூ ட்ரெஸ் இருக்குது, புது ட்ரெஸ் இருந்துச்சு. அந்த ட்ரெஸ் தான் இப்போ போட்டு வரேன். இந்த ட்ரெஸ் வந்து யார் வாங்கி கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி சக்திவேல் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. அவன் வாங்கி கொடுத்தான், இப்போ ரீசெண்டாக வாங்கி கொடுத்தான். பாப்பாக்காவே ஆர்டர் பண்ணி வாங்கினானா. போட்டாச்சு. இது வந்து பட்டர்ஃப்ளை ட்ரெஸ். பட்டர்ஃப்ளை அம்மா மாட்டிடு,
ரெக்கை எங்க இருக்கு?
பார்த்து எடு, உடஞ்சிடாம.
இங்க.
திரும்பி பாப்பா ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? தம்பி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கேன், அவன் ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸு. நம்ம வந்து தீபாவளி காபால ட்ரெஸ் எடுத்தோம்ல, அந்த ட்ரெஸ் இருந்துச்சு தம்பிக்கு, அதனால அவனுக்கு அதை போட்டு விட்டாச்சு.
Butterfly.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? Butterfly butterfly butterfly. தலை சீவுரி அம்மா எடுத்துட்டு வா. பவுடர்லாம் எடுத்துட்டு வா.
அண்ணே, இன்னும் நிறைய மேக்கப் இருக்கு.
அதெல்லாம் வேணாம், பவுடர் போதும். எதுக்கு நிறைய
அது லிப்டிக்கு.
லிப்ஸ்டிக் போடு. ஐ ஷேடோ எடுப்பா. ஐ ஷேடோ லிப்ஸ்டிக் பாக்ஸ் இருப்பா.
Eye shadow.
Lipstick Box.
Lipstick box.
Eye shadow, eye shadow, eye shadow, lipstick box.
அம்மாவோட மண்டை கொலை கொடு.
இந்தாங்க. Manchurian, Manchurian,
அமைதியா இருப்பா.
இந்த
ஐலைனர் எடுப்பா. அந்த ஃபர்ஸ்ட் இதில்
ஐலைனர் அப்படின்னா
பிளாக் கலர் அந்த ஃபர்ஸ்ட் மூணு டப்பா இருக்கும், ஃபர்ஸ்ட் இருக்கும், எடுத்துட்டு வா. பாப்பாவுக்கு வச்சு.
இதுனா போதாது.
ஐலைனர் வைக்கலப்பா, சும்மா மச்சம் வச்சுடுவா பாப்பாவுக்கு கண் திருஷ்டிக்காக. போய் எடுத்துட்டு வா.
இதில் வச்சா ஓகே போதும்.
அம்மா பிங்க்.
இதா? ம்.
பிங்க் போட்டுங்க.
இந்த பிங்க் தான், பிங்க் கலர் லிப்ஸ்டிக் ஓகேவா?
இது.
இது ரெட்டுமா, இது மெரூன், இது பிங்க். இந்த
இது போட்டுங்க.
இது ரெட்டு.
அம்மாட்ட இல்லைம்மா அங்க.
அங்க ஃபர்ஸ்ட் இதுல தான் இருக்கும் பாரு. நெயில் பாலிஷ் மாதிரி இருக்கும் பாரு, நெயில் பாலிஷ் மாதிரி
இல்லை, லிப்ஸ்டிக் வச்சிருக்கோம். அது தெரியும், அப்போ அங்கதான் இருந்துச்சு, நான் பார்த்தேன். நான் இங்கே இல்லை.
பாரு.
மச்ச வச்சா அதுக்கு போதாதுமா. எப்போ பார்த்தாலும் மச்சம் இந்த இருக்கு லிப்டிக், லிப்டிக் என்னுடைய மகள்.
ஆ
பிங்கு பிங்கு ஒன்று மரட்டு போட்டேன்.
பாப்பா ரெட்டு தான்டா போட சொல்லிச்சு, நான் தான்டா பிங்க் போட்டேன்.
அப்படி சொல்லுங்க. சீ அசி.
நீ பேசாம இரு, அம்மா பண்ணிக்கிறேன். உன்னை பண்ண சொன்னேன்னா அது ட்ரை ஆயிரும், பேசாம இரு.
நல்லா போட்டுக்கோங்க, நல்லா முதல் வீங்கட்டும்.
சும்மா இருற. கண்ண கண்ணன்னு இருக்கு உனக்கு குரல்.
ரொம்ப பல இந்த போட்டு
எனக்கா?
அண்ணனுக்கு.
உனக்கு யாரெல்லாம் சொன்னா காமிக்கிட்ட ஒரு
ஏய். ஏ அம்மா, குட்டி உன் கிளிப்பு.
சும்மா இருடா,
நல்லா தானம்மா இருக்கு.
விழுந்துரும் அப்படி கத்துனா.
பரவாயில்ல, அதிர்ஷ்டமா இருக்கும் இதுனா.
கிளிப்பு
அது பேசாம இது இங்கே மட்டும் விடலாம், நல்லதே. ரோஸ் வச்சு நீங்கள் வாங்குவீங்க, வேறு எதுவுமே வாங்க மாட்டீங்க. ரோஸ் வச்சு.
கிட்ட போய் காஞ்சா நல்லா இருக்கும்.
ஆமாம், ஆனால் இது நல்லா தான் இருக்கு. இந்த அது இந்த மாதிரியே அவன் போடுவாங்க, அப்படி இருக்கும். இது அழகாக இருக்கு. புசு புசு. ஏம்மா போக மாட்டேங்குது?
ம் இங்க பாருங்க எப்படி இருக்கு சிவானி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆனால் லூப்பாக இருக்கு.
அம்மா சண்டல் வச்சுங்க.
வேணாம், ஓகேவா?
ம்.
அம்மா, நான் சொல்றேன், நான் நல்லா வைப்பேன்.
பாப்பா சந்தனம் வச்சியாப்பா?
ஆ. இங்க சந்தனம் ஒப்புதான் வச்சேன்.
இந்தா இருக்கு அம்மாட்ட தான்.
இங்க வாங்க.
அம்மா, நான் சொல்றேம்மா. அம்மா, உனக்கு முன்னா சொல்றேம்மா.
ம், அம்மா அப்புறம் தான்.
அண்ணே, நீ வாடா.
ம், அங்கே காட்டுங்க, வீடியோல காட்டுங்க. ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கு? தள்ளி நில்லுங்க பின்னாடி. எப்படி இருக்கு கார்த்திகை ட்ரெஸ்? என்னோட பசங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இது நல்லா பட்டர் நல்லா பறக்க போகுது.
பட்டர்ஃப்ளைனால பறக்க போதும். ம், சரி, ஓகே, முடிஞ்சுச்சு.
உனக்கு விநாயகர்னா பிடிக்குமா?
உங்க மேக்கப் முடிஞ்சுச்சு.
விநாயகர் சாமி.
அம்மா அடுத்து சாமி ரூமுக்கு பூவெல்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணணும். இந்தப்பா, ஏ ரூம்ல போடுமா.
உனக்கு விநாயகர் சாமி, உனக்கு விநாயகர் சாமி தான் பிடிக்குமா?
அம்மா, சூப்பராக வைப்பேம்மா.
ம், சரி. ம், சூப்பரா இருக்கு உங்க ட்ரெஸ், சூப்பர்.
அம்மா அப்படியே போ.
சிரிடா, மிலிட்ரி ஆள் எடுக்கிற மாதிரி நிக்கிற. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட போகிறேன். இன்னும் மதியம் சாப்பிடல. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பூஜை ரூம் க்ளீன்லாம் இருக்குது. அதாவது க்ளீனிங் ஒர்க் கிடையாது. பூஜை ரூமில் சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூவெல்லாம் போட்டு விளக்குலலாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் நியூ சாரீ வேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றலாம். ஓகேவா? இப்போது சாரியெல்லாம் வேர் பண்ணிட்டேன். இதுதான் என்னுடைய திருக்கார்த்திகை சாரீ. என்னோட சாரீ எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து வேறு சாரீ கட்டலாம் அப்படின்ட்டு தான் வச்சுருந்தேன். அதாவது நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த சாரீ கட்டலான்னு தான் இருந்தேன். அந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரீசன்னால நான் வந்து இந்த சாரீ சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இந்த சாரீ வேணாம் அப்படின்ட்டு, எனக்கு இது பிடிச்சிருச்சு, அதனால் இந்த சாரீ கட்டலாம் அப்படின்ட்டு இந்த சாரீ கட்டியிருக்கேன். என்னோட சாரீ எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட்ல. ஓகே, இப்போ தலையெல்லாம் சீவிட்டு ரெடி ஆயிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயாச்சு. என்னோட சாரீ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே, இப்போ சாமி கும்பிடலாம். இப்போ பூஜை ரூமில் எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த குத்து விளக்கு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டாச்சு. எல்லா சாமி படத்துக்கும் பூவும் போட்டுட்டேன். இந்த குத்து விளக்கு தான் வெளியே வைக்க போகிறேன். இந்த குத்து விளக்கு உள்ள. ஓகே, இப்போ விளக்கேற்றி சாமி கும்பிட்டுலாம். ம், டக்குன்னு போடுங்க, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அம்மா பூஜை ரூமில் ரெடி பண்ணிட்டேன்.
கீழே அப்பத்தை ஹெல்ப் பண்ண கூப்பிட்டுருக்கு.
கீழே தானே உங்கள் அப்பத்தா ஹெல்ப் பண்ணிட்டே இல்லை, அம்மா ஹெல்ப் பண்ணு.
நான் ஹெல்ப்
இன்னும் நிறைய ஒர்க் இருக்கா? சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் பண்ணுங்க.
அடுத்து என்ன கேட்டாலும் பண்ணுவோம்.
அகல் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா 27 அகல் விளக்கு வைக்கணுமா. 27 அகல் விளக்கு வச்சா நல்லதான். அதுதான் ஐதீகம் மாதிரி சொன்னாங்க, ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதனால 27 அகல் விளக்கு ரெடி பண்ணியிருக்கேன். பூஜை ரூமில் இருக்க விளக்கு ஏற்றுறதை தவிர 27 அகல் விளக்கு வைக்கணும். ஓகே, இப்போ சாமி கும்பிடலாம். ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு, விளக்கேற்றி சாமி கும்பிடலாம்.
இப்போ எல்லாத்தையும் ஏற்றலாமே.
வெயிட் பண்ணுங்க. இப்போ எல்லா விளக்குமே ஏற்றியாச்சு. இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வீட்டுக்குள்ளே பொருதி தான் கொண்டு போவேன். நேற்று ராஜியக்கா சொன்னாங்க, வெளியில் போய் தான் நம்ம விளக்கு பொருதணுமா, வீட்டுக்குள்ளே இருக்க சீதையை வெளியில் கூட்டிகிட்டு போகக்கூடாதான். அதனால வெளியில் வச்சு பொருதி தான் உள்ளே வந்து கொண்டு வரும்போது அணையாமல் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே அணைக்கணும். அதனால இந்த தடவை நான் உள்ளே பொருதாமல் தான் கொண்டு போய் வச்சு பொருத போகிறேன். சரியா? எனக்கு தெரியாது, யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். வெளியில் கொண்டு போய் தான் வந்து தீபம் ஏற்றணுமா இல்லை உள்ளே ஏற்றியே கொண்டு போகணுமா அப்படின்ட்டு.
இப்போ நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. விளக்கு எடுத்து வாசலில் வச்சிடலாம்.
இருப்பா, அம்மா வந்து கேட்குறேன். இருமாச்சி வரேன்.
இந்த நீ இந்த நிறைய இருந்தா இதுல புதுசா இருக்கா?
சிவானி வெளியில அப்படி அந்த வெளியில விளக்கேத்துமா
தட்டிட்டுறாத.
பேய் சுங்கலா,
ம்
தீபங்கள் பேய் சுங்கலா, பேய் சுங்கல், தீபங்கள் பேய் சுங்கலா.
ம் இது அங்கே வைப்பா, அதை கொடுப்பா. இது அங்கே வை, அந்த இடத்துல. அங்கே கொஞ்சம் வெளியே தெரியுற மாதிரி வைக்கணும். அங்கே அந்த இதில்.
அண்ணனே வீடியோ இருக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் முன்ன தள்ளு. ம் இங்கே ஃபுல்லாக ஏற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு கீழே போமா?
கீழே போவோம். ஸ்டார்ட்.
எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை. படுத்துட்டு போமா பாரு, ஓடு வேமா போ. விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு.
ஐயா செல்லையா எப்படி மூலையா செல்லையா?
கொஞ்ச நேரம் கழிச்சு
அது சும்மா அது ஆசை. அவரு செல்ல வைக்கணும் இருக்கிறாரு. என்ன செல்ல வைக்கணும்.
ஹாய் ஹலோ சொல்லிட்டேன்.
விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த விளாக் இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.